கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு முதல் ரெண்டாயிரத்தி பதினெட்டு வரை, நான் கோவிடை சேர்க்கல, ரெண்டாயிரத்தி பதினெட்டு வரை இந்த உலகத்தில் கோவிட் போன்ற விலங்கியல் தொற்று நோய்களால் மரணித்தவர்கள் எண்ணிக்கை மூணேகால் கோடி மக்கள் நண்பர்களே. நான் கோவிடை சேர்க்கல, கோவிடை சேர்க்கல. AIDS, H I V, Ebola, yellow monkey fever, Nipah, SARS, MERS, Covid இவையெல்லாம் விலங்கியல் தொற்று நோய்கள். இங்க இருக்க வேரியோலா வைரஸ் நீங்க தடுப்பூசி போட்டு கண்டு கண்டுபிடிச்சிட்டீங்க. இன்னைக்கு இந்த இந்த corona, ஹெச்ஐவி, எபோலா ஏற்படக்கூடிய வைரஸ் இருக்குல்ல, அவை இங்க இல்லை. அவை எங்க தெரியுமா இருக்கு? காட்டுயிர்கள் இருக்கு, விலங்குகள்கிட்ட இருக்கு. அந்த விலங்குகள் வாழக்கூடிய காடுகளை அழித்து நாம் உள்ளே செல்ல செல்ல நமக்கும் விலங்குகளுக்குமான தொடர்பு அதிகமாகி, இன்ட்ராக்ஷன் அதிகமாகி, எப்பப்பெல்லாம் அந்த விலங்குகளுக்கு அழுத்தம் ஏற்படுதோ, நமக்கு எப்படி அழுத்தம் ஏற்பட்டுச்சுன்னா கார்டியாக் அரெஸ்ட் வருது, பிபி வருது, சுகர் வருது இல்லையா? அது மாதிரி விலங்குகளுக்கு அழுத்தம் ஏற்படும் போதெல்லாம் அந்த விலங்குகள் எச்சில் மூலமாக எச்சம் மூலமாக இந்த வைரஸ்களை பிற உயிர்களுக்கு கடத்தி மனிதர்களுக்கு தொற்றுவதாக நுண்ணுயிர் அறிவியலாளர் அறிவியலாளர்கள் அறிவித்துள்ளார்கள். இதை போன்ற விலங்கியல் தொற்று நோய்களால் கோவிட் இல்லாமல் நான் சொல்கிறேன், ரெண்டாயிரத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு முதல் ரெண்டாயிரத்தி பதினெட்டு வரை இந்த உலகம் இழந்த உயிர்களின் எண்ணிக்கை மூணேகால் கோடி பேர். இது மட்டுமல்ல, இன்னும் கிட்டத்தட்ட ஒரு லட்சத்தி அறுபத்தி ஏழாயிரம் வைரஸ்களை இந்த காட்டுயிர்களில் கண்டறிந்துள்ளது உலகம். விலங்குகள்ல மட்டும் நான் சொல்றேன். இந்த உயிர்கள் காட் காடுகளில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள், வாழ்ந்து கொண்டிருக்கின்றன. நாம் காடுகளை சென்று ஆக்கிரமிக்க ஆக்கிரமிக்க இந்த உயிர்களில் உள்ள வைரஸ்கள் நமக்கு தொற்றி இதை போன்ற விலங்கியல் தொற்றுகள் வருவதாக நுண்ணுயிரார்கள் தெரிவிக்கிறார்கள். அதனால நான் சொன்னேன், இந்த உலகம் மூன்று முக்கியமான பிரச்சனைகளை சந்திக்கும் ஒற்றை தருணத்தில் இப்பொழுது ஆண்டு கொடுக்கிறது. நாங்கள் யாரும் எதிர்காலம் அல்ல. இது சுற்றுச்சூழலா வளர்ச்சி என்ற கேட்கிற காலகட்டம்லாம் முடிஞ்சு போச்சு. இப்ப நம்ம கண் முன்னால ஒரே ஒரு கேள்வி, நாம் பிழைத்திருக்க போகிறோமா அழிந்து போக போகிறோமா என்கிற கேள்விதான் நம் கண் முன்னால் உள்ளது. சில பேர் சொல்லுவாங்க உலகம் அழிஞ்சு பேர் சொல்லுவாங்க. உலகம்லாம் அழியவே அழியாது, உலகம் இங்கே தான் இருக்கும். எப்படி டைனோசர் இல்லாமல் போச்சோ, எப்படி மேமோத் என்கிற விலங்கு இல்லாமல் போச்சோ, மனிதனுங்கிற உயிரம் இல்லாமல் போய்விடலாம். உலகம் இங்கே தான் இருக்கும், எங்கேயும் போயிடாது. யாரும் அதெல்லாம் பண்ண முடியாது. அது ஏதாவது ஒரு ஐம்பது கோடி அறுபது கோடி ஆண்டுகளுக்கு பிறகு புவியின் ஈர்ப்பு விசையை குறைந்து சூரியன் ஈர்ப்பு விசையை கூடும்போது சூரியன் பிடிச்சி இழுத்துக்கிறோம். அது வரைக்கும் உலகம் இங்கே தான் இருக்கும், உலகம்லாம் அழிஞ்சு போயிடாது. அழிந்து போக போது மனிதர்களா இல்லையா என்பதை தீர்மானிக்கின்ற பத்து ஆண்டுகளாக இந்த பத்து ஆண்டுகளுக்கு போகிற என்பதை இங்கே தயவு செய்து நான் பரிந்து புரிந்து இங்கே நான் பதிவு செய்ய விரும்புகிறேன்.